ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு ஆடு, மாடு மற்றும் மீன் வளர்க்க வந்து இந்த ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் வழங்கிட்டு இருக்காங்க. இது எப்படி வாங்குறது, யார் யாருக்கு கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கவும் உற்பத்தியை அதிகரிக்கவும் விவசாயத்தோடு சார்ந்த உப தொழில்களுக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு விதமான மானியங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் தான் இந்த ஆடு, மாடு மற்றும் கோழி அதோடு சேர்த்து மீன் வளர்ப்பதற்கும் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இது கிசான் கார்டு மூலமாக கொடுக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் நியர்பையில் இருக்கிற தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஆடு, மாடு, மீன் வளர்ப்பதற்கான இடம், அதோட பட்டா, சிட்டா, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு அப்ளை பண்ணிக்க முடியும். இனி யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட பேரில் இந்த லேண்ட் இருக்கணும். பதினெட்டு வயதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயதுக்கு இருக்கிற யார் வேணாலும் இதில் அப்ளை பண்ணி பயன்பெற முடியும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேங்க்கில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கோட வெப்சைட்டில் போயிட்டு கிசான் கார்டு அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா பேங்க்கிலேருந்து உங்களுக்கு வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் ஆடு, மாடு அல்லது கோழி வளர்க்குறீங்களா, அதில் அனுபவம் இருக்குதான்னெல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு இந்த கார்டை இஷ்யூ பண்ணிடுவாங்க. இந்த கிசான் கார்டுங்கிறது ஏடிஎம் கார்டு மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணி அமௌண்ட் எடுத்துக்க முடியும். இதில் மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் எந்த ஒரு அடமானமும் செக்யூரிட்டி தேவையில்லை. அதுக்கு மேலே ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கு நீங்கள் செக்யூரிட்டியாக பே ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். இதுக்கான வட்டிங்க பார்த்திங்கன்னா செவன் பர்சன்ட். இது டைம் டு டைம் வேரி ஆகும். ஆனாலும் பார்த்திங்கன்னா சரியான சமயத்தில் திருப்பி செலுத்துனீங்கன்னா த்ரீ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்கள் நாலு சதவீத வட்டி மட்டும் செலுத்தினா போதும். இந்த பசு கால்நடை கிசான் கார்டு வாங்கல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.